அது தனியான தலைப்பு. அல்லாஹு தஆலா அந்த நிலையை எனக்கும் உங்களுக்கும் நசீபாக்க வேண்டும். இதுவே ஒரு மோசமான மனிதனாக இருந்தால், உலகத்தில் வாழுகின்ற பொழுது பாவியாக காஃபிராக ஒரு மனிதன் வாழ்ந்திருந்தால் அந்த மனிதனுடைய நிலை எப்படி இருக்கும் என்றால், மலக்குமார்களில் ஒரு கூட்டம் வானத்திலே இருந்து இறங்குவார்கள். அவர்களுடைய முகம் கருத்து போயிருக்கும், பயங்கரமான ஒரு தோற்றத்தில் அவர்களுடைய முகம் இருக்கும். அந்த மனிதன் பார்க்கின்ற அளவுக்கு அவனுடைய விரிப்பை சுத்தி நின்று கொள்வார்கள். மலக்குல் மௌத் அந்த மனிதனுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக இறங்கி, ஐயத்துஹன் நஃப்சுல் ஹபீஸா, மோசமான மனிதனுடைய உயிரே, உஹ்ருஜி இலா சஹத்தின் மின் அல்லாஹி வ கதப், அல்லாஹ்வின் கோபத்தின் பக்கமும் அல்லாஹ்வின் அதிருப்தியின் பக்கமும் உயிரை நீ வெளியேறிவிடு என்று அந்த மனிதனுடைய உயிரை பார்த்து மலக்குல் மௌத் சொல்ல ஆரம்பிப்பார். உயிர் உடம்பிலிருந்து வெளியேறாது, அங்கும் இங்குமாக தள்ளாட ஆரம்பிக்கும். உயிர் வெளியேறாது, தள்ளாட ஆரம்பிக்கும். அந்த மலக்குல் மௌத் அந்த உயிரை பிடித்து இழுத்து எடுப்பார் என்று சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்கு சொன்ன உவமானம் என்ன தெரியுமா? ஒரு முள் வேலியில் ஈரமான ஒரு துளியை துணியை போட்டு இழுத்தால் அந்த துணி எப்படி வருமோ அதுபோல் அந்த மனிதனுடைய உடம்பிலே இருந்து உயிர் இழுக்கப்படும் என்று சொன்னார்கள். காஞ்ச புடவையை போட்டா லேசா வந்துடும், ஈரமான துணியை போட்டோம்னா கிழிஞ்சுதான் வரும். அது போன்ற ஒரு பயங்கரமான நிலையில் அந்த மனிதனுடைய உயிரை உயிர் அந்த மனிதனுடைய உடம்பிலே இருந்து வெளியேறும். அதற்கு பின்னால் மலக்குல் மௌத் கையில எடுத்த உடனேயே வந்த malakkumargal அந்த உயிரை பறித்தெடுத்து கொண்டு வானத்தை நோக்கி புறப்படுவார்கள். அன்புள்ள சகோதரர்களே, வானத்தில் முதலாவது கதவு தட்டப்படும். என்ன நாத்தம் இது? யாருடைய உயிர்? ஒரு மோசமான உயிரை போல இருக்கிறதே, யாருடைய உயிர் இது? இன்னாருடைய மகன், இன்னாருடைய உயிர் இது. கதவை திறங்கன்னு தான் அந்த malakkumargal தட்டுவார்கள். முதலாவது வானத்தில் இருப்பவர்களே சொல்வார்கள், அந்த மனிதனுக்காக கதவை திறக்க முடியாது என்பார்கள். கதவு திறக்கப்பட மாட்டாது. அல்லாஹ் சொல்லுவான், சிஜ்ஜீன் என்று சொல்லக்கூடிய மோசமான மனிதர்களுடைய உயிரை பதியப்படக்கூடிய பதிவேட்டில் அந்த மனிதனுடைய உயிரை பதிவு செய்துவிட்டு உலகத்துக்கு திருப்பி அனுப்பிவிடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்வான். அல்லாட்ட போகாது அந்த உயிர், முதல் வானத்துக்கு கூட போகாது. இது ஒரு மோசமான மனிதனுடைய நிலை. இந்த நிலையில் அந்த மனிதன் தன்னுடைய மரண தருவாயில் காணுகின்ற காட்சியினூடாக எனது கபருடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகிறது, எனது உலகத்துடைய வாழ்க்கை, எனது மறுமையுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகிறது என்கின்ற யதார்த்தத்தை அவன் புரிந்து கொள்ள ஆரம்பிக்கின்ற பொழுது, அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் என்னையும் உங்களையும் அந்த நிலையிலே இருந்து பாதுகாக்க வேண்டும்.